ஒரு சாலிடாக வந்து பிரைட் ஆகணும் அப்படின்னா சில பல விஷயங்களை நம்ம வந்து ஃப்ராங்காகவே நம்பலாம். அது என்ன அப்படின்னு ஒரு நாள் பண்ணாலே போதுமானது, நல்ல ரிசல்ட் வரும்.
அப்படின்னா
ரொம்ப டேன் இருக்கவங்க டெய்லி கூட பண்ணிக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் டெய்லி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணால் போதும்.
நம்ம
முகத்தை வந்து கிளென்ஸ் பண்ணணும். கிளென்ஸ் பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முகத்தில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும். டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு எது பெஸ்ட் ஆப்ஷன் டேஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள்.
அப்படின்னா
அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணலாம். இது வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் டேஸ்ன்றது ஃபார்ட்டி டேஸ் கூட தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்கள் இந்த ஸ்கின் பிரைட்னிங்கை பற்றி நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க. அதில் ஒரு ஹைலைட்டான கேள்வி, அதாவது ஏழே நாளில் என் ஃபேஸ் வந்து பயங்கர பிரைட் ஆகிடணும், அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு ஏதாவது ரெண்டு ஹோம் ரெமெடி சொல்லுங்கள், நச்சுன்னு ரெண்டு ஹோம் ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பரவாயில்ல. பொதுவாக வந்து பாருங்கள், ஒரு சாலிடாக வந்து பிரைட் ஆகணும் அப்படின்னா சில பல விஷயங்களை நம்ம வந்து ஃப்ராங்காகவே நம்பலாம். அது என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பாருங்கள் பப்பாயா. இந்த பப்பாயாவை நீங்கள் கட் பண்ணுறவங்கள பார்த்துருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து பாருங்கள், வெறும் கையில் அவங்க வைக்கவே மாட்டாங்க. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் துணி வச்சுட்டு அது மேலே வச்சு தான் பப்பாயா கட் பண்ணுவாங்க. அது ரீசன் என்ன அப்படின்னா, பப்பாயாவில் பால் வருங்க, அதனால புண்ணாயிடும். அது ஒரு ரீசனு. பொதுவாக வந்து பழத்தில் பெருசாக பால் வரதில்லை, கொஞ்சம் செங்காயாக இருந்தால் தான் பால் வரும். நல்ல பழுத்த பழமே வச்சா கூட அவங்க அப்படி தான் கட் பண்ணுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, அந்த பப்பாயா கையில் பட்டு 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 கை அப்படியே வெள்ளை வெள்ளையேல்னு ஆயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நாளடைவில் அந்த நிறமி சுத்தமாக போயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அவங்க பப்பாயா வச்சு கட் பண்ணும்போது அந்த வந்து துணி வச்சு, வெள்ளை துணியை வச்சு கட் பண்ணுறாங்க. ஒரு சிலர் கலர் துணியை கூட வைப்பாங்க. ஏன்னா அவங்க சில சமயம் வந்து செங்காயம் கட் பண்ணுவாங்க, அப்போ கொஞ்சம் பாலும் வரும் இல்லைங்களா, அதுவும் ஒரு ரீசன். சரி, அப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த பப்பாயாக்கு நேச்சுரலாகவே ப்ளீச் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது இருக்குங்க. புரியுதுங்களா? அதுக்காக சொல்ல வரேன். சரி, நீங்கள் ரெண்டு கேட்டீங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா பப்பாயா. இந்த பப்பாயா வந்து பாருங்கள், நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. நல்ல பழமாக கடையிலேயே வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்கிறது கூட நம்ம வாங்கிக்கலாம், இல்லை வாங்கி நம்ம பழுக்க வச்சுக்கலாம். நல்ல மீடியம் பழமாக வாங்கி அப்படியே வெளியிலே விட்டால் நல்லா பழுத்துரும் பார்த்தீங்களா. அந்த பழம் நல்லா பழுத்த பின்னாடி அந்த பல்பெல்லாம் எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லை கண்ணாடி பாக்ஸில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நம்ம டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னே இதை டெய்லி பண்ணணும் அப்படின்ற நெசசிட்டியில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணாலே போதுமானது, நல்ல ரிசல்ட் வரும். ரொம்ப டேன் இருக்கவங்க டெய்லி கூட பண்ணிக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் டெய்லி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணால் போதுமானது. சரிங்களா? அந்த பப்பாயா கொஞ்சம் பல்ப் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம முகத்தை வந்து கிளென்ஸ் பண்ணணும். கிளென்ஸ் பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சோப் போட்டு, இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் ஏதாவது போடுறீங்க அப்படின்னா ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டர்க்கி டவலை வச்சு முகத்தை நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்ட பின்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முகத்தில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும். டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு எது பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னா, சும்மா கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவில் கொஞ்சமாக வந்து பாருங்கள் தேங்காய் எண்ணெய் போட்டுருங்க. தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு டெட் செல்ஸ் இந்த மூக்கு இந்த இந்த கண்ணாண்டை அப்படியே மீடியமாக லைட்டாக தேய்ங்க. ஒரு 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 முப்பது செகண்ட்ஸ் நாற்பது செகண்ட்ஸ் தேய்ச்சாலே போதும். அது வந்து லைட்டாக தேய்க்கணும், அழுத்தி அழுத்தி தேய்க்கக்கூடாது, எரிய ஆரம்பிச்சிடும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கத கதன்னு தண்ணியில் அந்த டர்க்கி டவலை முக்கி க்ளீனாக தொடச்சி எடுத்துருங்க. இல்லை முகம் கழுவிக்கோங்க, எப்படி உங்களோட ஆப்ஷனோ அது கழுவிடுங்க. இப்போ ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டீங்க. டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்ட பின்னாடி அந்த பழமாக எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, நல்ல ஃபுல்லி ரைப் பப்பாயா. அந்த பப்பாயாவை கொஞ்சம் ஒரு கப்பில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அதுவே கொல கொலன்னு ஆகிடும். போட்டுட்டு அது கூட வந்து பாருங்கள் தேன் தேன் வந்து ஒரு டீஸ்பூன் தேன் போட்டுக்கோங்க. எங்களது ரொம்ப எண்ணெய் வடிகிற சருமம், உங்கள் தேன் போடலாமா? போடுங்க. ஏன்னா சருமத்தில் எந்த அளவுக்கு எண்ணெய் வடியுதோ அந்த அளவுக்கு சுருக்கம் அப்படின்றது லேட்டாகும் வர்றதுக்கு. சுருக்கமே வராமல் போகாது. தேர்ட்டி ப்ளஸ்னாலே சுருக்கம் வந்துடுது. பட் பியாண்ட் that கொஞ்சம் லேட் ஆகும். நிறைய டெப்த் இன்டெப்த் சுருக்கங்கள் அப்படின்றது வராது. அப்போ அதோட கொஞ்சம் தேன் போட்டுக்கோங்க. தேன் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபேஸுக்கு ஒரு நல்ல மசாஜ், அப்வர்ட் மோஷனில் மசாஜ் நல்லா போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா மசாஜ், கழுத்து முகம்ல நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு கம்முன்னு உட்காந்துருங்க. கம்முன்னு உட்காந்து ஒரு அரை மணி நேரத்தில் அது நல்லா காஞ்சிடும். காஞ்ச பின்னாடி திருப்பி வந்து அந்த தண்ணியில் அந்த டர்க்கி டவலை போட்டு முக்கி வந்து நல்லா ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுத்துட்டு இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி தொடச்சி எடுக்க கஷ்டமாக இருக்குன்னா நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த பப்பாயா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பப்பாயா போட்டு கொஞ்சமாக முல்தானி மெட்டி பவுட்ரு போட்டுக்கோங்க. முல்தானி மெட்டி போட்டு கொஞ்சமாக ஆலோவேரா ஜெல் போட்டுக்கோங்க. இல்லை தயிர் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எது தேவையோ அது. இல்லைன்னா எனக்கு தயிர் ஒத்துக்காதுங்க, ஈராகும்னா பச்சை பால் ஊற்றிக்கோங்க, இல்லை காய்ச்சின பால் ஊற்றிக்கோங்க. ஒரு பேக் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. கரெக்டாக அரை மணி நேரம் ஊறுங்க. ஊறின பின்னாடி வாழைப்பழம் வாழைப்பழம் எப்பயுமே வந்து என்ன பண்ணுங்கள், சாப்பிட்டுட்டு அந்த தோலை வந்து நல்லா பட்டை பட்டையாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுடுங்க. நீங்கள் இதை ஆரம்பிக்கும் போதே ரெண்டு வாழைப்பழம் தோல் எடுத்து வெளியில் வச்சுடுங்க, அந்த சில்னஸ் போயிடும். அதுக்கப்புறம் ஃபேஸை நல்லா அந்த வாழைப்பழ தோலில் மசாஜ், கழுத்து முகம் எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளீனாக மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு டர்க்கி டவலை விட்டு க்ளீனாக தொடச்சிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கடைசியில் வந்து பாருங்கள், கொஞ்சோண்டு கத்தாழை ஜெல், ஆலோவேரா ஜெல் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் தொடர்ந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் நல்லா நார்மல் ஸ்கின் டோன் வந்து ஈவனாக ஆகிடும். ஸ்கின்ல கரும்புள்ளிகள் எதுவும் இருக்காது, இருந்தால் எல்லாம் ஃபேடப் ஆகிடும். அதுக்கப்புறம் வாரத்தில் மூணு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க, போதுமானது. இது வந்து பாருங்கள் ஒரு நல்ல ப்ராமிசிங் எஃபெக்ட் கொடுக்கும். அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா வாழைப்பழமே. வாழைப்பழமே வந்து பாருங்கள் நல்ல பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கணும். இது வந்து நிறைய பேர் கேட்குறது உண்டு, பச்சை வாழைப்பழமா, இது செவ்வாழைப்பழமா, மஞ்சள் வாழைப்பழமா. கொஞ்சம் மஞ்சள் வாழைப்பழம் பூ வாழை எடுத்துக்கோங்க, நல்லா பழுத்தது. ஏன்னா அதில் லைட்டாக புளி புளிப்பு அப்படின்றது இருக்கும். அது வந்து ஸ்கின்னை வந்து டோன் பண்ணி கொடுக்கும். அந்த பூ வாழை நல்லா பழுத்தது எடுத்து வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணுங்க, பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணுங்க. பிளெண்ட் பண்ணும்போதே ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா புழிஞ்சு பிளெண்ட் பண்ணிவிடுங்க. பிளெண்ட் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. எவ்வளோ நாள் வருதோ அவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டோம். அதை இப்போ ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த அரிசி மாவு போட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி க்ளீனாக இது பண்ணிடணும், வாஷ் பண்ணிடணும். அதாவது ஸ்க்ரப்பாக அதை யூஸ் பண்ணி டெட் செல்ஸ் எல்லாம் remove, white heads, black heads, dead cells எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கின பின்னாடி நம்ம அந்த வாழைப்பழம் தேன் போட்டு தேன் போட்டு எலுமிச்சம்பழம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அது கூட கொஞ்சம் பச்சை பால் இல்லை காய்ச்சின பால் போட்டுட்டு அதை ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் ஃபுல்லும் போட்டுட்டு நல்லா ஒரு மசாஜ், ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஃபேஸுக்கு மசாஜ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறுங்க. அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி அதே வாழைப்பழம் கொஞ்சம் எடுத்துக்கணும், சரிங்களா? கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் முல்தானி மட்டி போட்டு கொஞ்சம் வந்து பால் இல்லைன்னா தயிர் போட்டு இதை அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணி கண்ணு கீழே மட்டும் சும்மா வந்து ஆல்மோண்ட் ஆயில் ஆல்மோண்ட் ஆயில் அப்படி இல்லை தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி அரை மணி நேரம் ஊறுங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறின பின்னாடி நான் முதலே சொல்லியிருக்கேன், வாழைப்பழ தோலை வந்து நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு க பாட்டிலில் போட்டு இல்லை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அந்த தோலை நம்ம ஆரம்பிக்கும் போதே எடுத்து ஒரு ரெண்டு தோல் மூணு தோல் வச்சுடுங்க. அதை வச்சு ஃபேஸில் நல்லா வைப் பண்ணுங்க. நல்லா வந்து தொ இப்படி ஒரு மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கும். மசாஜ் வந்து எப்பயுமே அப்வர்ட் நோ மோஷனில் பண்ணுங்கள். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் கூட அப்வர்ட் மோஷனில் பண்ணுங்கள். கொஞ்சம் ஏஜ் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படின்னாலும் அப்வர்டில் தான் பண்ணணும். ஏன்னா சாகிங்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு அப்வர்ட் பண்ணுங்கள். அப்வர்ட் பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அந்த வாழைப்பழம் அந்த முகத்தில் போட்டிருக்கிறதெல்லாம் அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ண பின்னாடி ஆலோவேரா ஜெல் கொஞ்சம் போட்டு ஃபேஸில் நல்லா வந்து அப்ளை பண்ணி அப்படியே விட்டுருங்க. இது ஆலோவேரா ஜெல்லும் போடலாம், இல்லை நீங்கள் மாய்ஸ்சரைசிங் க்ரீம் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க ஹர்ப்ஸ் ஓரியன்ட் அப்படின்னாலும் போடலாம். ஆனால் மாய்ஸ்சரைசிங் க்ரீம் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னும் போது இப்போ மாய்ஸ்சரைசிங் க்ரீம்லேயே நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் க்ரீம்லாம் வந்திருக்கு, அந்த மாதிரி போடலாம். பெஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்ம வந்து கத்தாழை ஜெல் விலை கம்மி இல்லைங்களா, அதை போட்டுட்டு எப்பயுமே வந்து பாருங்கள், ரொம்ப காஸ்ட்லியான வஸ்துக்களை யூஸ் பண்ணி நம்ம அழகாக இருக்கிறது அப்படின்றது எல்லாராலையும் முடியும். நான் வந்து பாருங்கள் வெறும் பத்து ரூபா விஷயத்தை தான் யூஸ் பண்ணுவேன், ஆனால் நான் ரொம்ப அழகாக இருக்கேன். இது ஒரு சிலரால தான் முடியும் இல்லைங்களா? அப்போ நம்ம எக்கனாமிக்கலாக செஞ்சுக்கலாம். இன்னொன்று நேச்சர் ஓரியன்டாக நம்ம போகும்போது சைடு எஃபெக்ட்ஸே சுத்தமாக கிடையாது. அதனால் நம்ம ஸ்கின் வந்து ஓவர் ப்ளீச் ஆகிடுறது அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த மாதிரி போட்டுட்டு அந்த ஆலோவேரா ஜெல்லை போட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். இதுவும் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணலாம். இது வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் டேஸ்ன்றது ஃபார்ட்டி டேஸ் கூட தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா பனானா அப்படின்போது அதுக்கு ரொம்ப ப்ளீச்சிங் ஒரு ப்ராப்பர்ட்டி கிடையாது. பப்பாயா அப்படின்போது அதுக்கு நிறைய ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் லிமிட்டாக யூஸ் பண்ணும், ஓகேங்களா? ஆக உங்களுக்கு நீங்கள் கேட்டது ஏழே நாளில் ரெடி ஆகணும் அப்படின்னா நான் வந்து பாருங்கள் ரொம்ப நார்மல் ஸ்கின் இருக்கும் கூட நல்லா பிரைட் ஆகிறதுக்கு டுவெண்ட்டி ஒன் டேஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு செவன் டேஸ்லேயே வந்து பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோவை உங்களோட முகத்தை வந்து செல்ஃபி எடுத்து வச்சுக்கோங்க. ஏழு நாள் இதை தொடர்ந்து பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி செல்ஃபி எடுங்க. உங்களுக்கே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரொம்ப பிரைட்டாக, ரொம்ப ஈஸியாக ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நம்ம ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணால் போதும், நம்ம வந்து ரொம்ப பிரைட்டாகவே மாறிட முடியும். அதுக்கும் மேலே என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ரொம்ப பிரைட்டாக இருக்கிறத விட நம்ம தோல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து பிரதானமாக யோசிக்கணும். ஆனால் நான் அதெல்லாம் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஸோ நான் சொல்லியிருக்கு, நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன். ஓகேங்களா? Thank you. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.